அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இந்த வாரத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, எதிர்பாராத அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் நிகழப் போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அடுத்தடுத்த மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்திற்கும் பல வகையில அதிரடியான நன்மையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான சூரியனும் பத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாகவே சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சூரியன் வலுவாக சஞ்சரிப்பது நிச்சயமாக பல்வேறு வகையில சிம்ம ராசிக்காரர்கள் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பெரும்பான்மையான பிரச்சனைகள் பொருளாதார ரீதியான நெருக்கடியாக தான் பார்க்கப்படுகிறது. அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பை ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சூரியன் பல்வேறு விதத்துல ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவும் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் வெகுவளவில் அலைச்சல் குறையும், ஆரோக்கிய தொல்லைகள் குறையும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. மிக வலுவாக தொழில் ஸ்தானம் வலுப்பெறுவதால் இந்த தருணத்துல நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி, உத்தியோக ரீதியாக புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக புதிய முயற்சி, கலைத்துறை, அரசியல் துறை என எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை நிச்சயமாக இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்ல செய்தியாக கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக உண்டு என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதையே ராசியின் அதிபதியான சனி, சனியின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் குருவும் வலுவாக தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. திட்டமிட்டதை விட சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் தனஸ்தானத்தில் குருவின் சுப பார்வை பதிவதால் கிடைக்கிறதுங்க. அது மட்டுமல்லாது சுகஸ்தானம் வலுப்பெறுவதால் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தகர்த்தெறியப்படுகின்றன. சுப நிகழ்வுகள் திட்டமிட்டபடி சிறப்பாக கைகூடும். ருணரோக சத்ருஸ்தானத்தில் பதிவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு. பொருளாதார ரீதியாக சந்திக்கக்கூடிய பல சிக்கல்கள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெகுவளவில் குறைகிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு.
மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சுக்கிரன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருபதாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் நுழைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரனின் அமைப்பு இந்த தருணம் முழுவதுமே அசூர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒன்பது அற்புதமான இடமாகவும் பத்தில் ஆட்சி பலம் பெறுவது சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல வாய்ப்புகளை கலைத்துறை, அரசியல் துறை மட்டுமல்லாது தொழில், உத்தியோகம் என அனைத்திலும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. எனவே சுக்கிரனினுடைய அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கலைத்துறையில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைந்து பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட அதிரடியான பல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு அற்புதமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் இந்த வாரத்தின் இறுதியில் இருபத்தி நான்காம் தேதியில்தான் பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் நுழைகிறார். அதற்கு முன்பு ஒன்பதாம் இடத்தில் மிக வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. புதன் ஒன்பதில் சஞ்சரிப்பது, பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நுணுக்கமாக எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து சிறப்பான முடிவையும் எதிர்கால நலனுக்காக பல அதிரடியான மாற்றங்களையும் செய்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. கல்வி சார்ந்த விஷயங்களில் உயர்கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. விரும்பிய பாடப்பிரிவினை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகரான புதனின் அமைப்பு பல வகையில நல்ல பல மாற்றங்களை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரனும் இந்த தருணத்தில் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றை கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் நிறைவேற்றக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அவற்றில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சந்திரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராகு அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது இரண்டில் சஞ்சரிக்கிறார். ராகுவுடன் இணைந்து மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறாருங்க. இரு கிரக நிலைகள் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் ராகுவின் வீரியமும் கேதுவின் வீரியமும் முற்றிலும் குறைந்து விட்டது. அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக விரைவில் பாக்கிய ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே அதற்கான நல்ல பலன்கள் இந்த தருணத்தில் இருந்தே எதிர்பார்க்கலாங்க.
மங்களக்காரகன் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நவீன இயந்திரம், உபகரணங்கள் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கும். அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில விளைச்சலும் வருமானமும் உயர்ந்து கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகுங்க. கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பில் மிக விரைவில் மாற்றம் சந்திப்பதற்கான யோகம் உண்டு என்பதால் பல தடைகள் நிச்சயமாக விலகுகிறது. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் கேது சஞ்சரித்தாலும் கேதுவின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக பதிகிறது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய குடும்ப ரீதியான சிக்கல்கள், பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் வாழ்வில் கிடைப்பதற்கான யோகமும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல இனிமையான செய்தி பெறுவதற்கான வாய்ப்பும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு மற்றும் கேது. மட்டுமல்லாது ஆறு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சனி ஏழில் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை என்றாலும் கூட பெரிய அளவிற்கு இந்த தருணத்துல மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். அவரது சஞ்சார தூரத்திலும் திருக்கணிதத்தின்படி பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி சனியினுடைய அமைப்பில் நிச்சயமாக பல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் நிறைந்து பெறக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்ல செய்தி கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் உருவாகும் தங்கள் வாழ்வில்.